என்னடி அம்சு, காலையில என்ன குழம்பு வச்ச?
ஒரு குழம்பும் வைக்கல, உப்புமாவை கிண்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
ஏண்டி நல்லா வகையாத்தான் சமைச்சு போடேன்.
என் புருஷன் சம்பாரிச்சிட்டு வர்ற பணத்துக்கு அவனுக்கு இதுவே போதும்.
ஏண்டி புருஷனை விடுறி, பிள்ளைகளை பார்க்க வேண்டாமா? பிள்ளைக வளர்ற பிள்ளைக நல்லா வகை வகையா சமைச்சு போட வேண்டாமா?
போடலாம் போடலாம். என்னக்கா என்ன தெரியுதங்க?
ஏண்டி அங்க நான் ஒருத்தன் நம்மளையே வெச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு நிக்கிறேன்.
ம், ஆமாக்கா, நம்மளதான் பாக்குறேன். இப்ப நம்ம ரெண்டு பேரும் அவனை பார்த்தோமா? அவன் பார்த்ததுக்கும் நம்ம பார்த்ததுக்கும் சரியா போச்சு.
அறிவு கட்டவளே, நம்ம பொம்பளை ஆளுக தனியா உக்காந்துருக்குறோம். அக்கம் பக்கத்துல வேற யாரும் இல்ல. நான் வேற அழகா இருக்கேன். திடீர்னு அவன் ஓடி வந்து முத்தம் கீத்தம் கொடுத்துட்டா என்ன பண்றது? அதனால வா, நம்மளே போய் கேட்டுட்டு வருவோம்.
என்னத்த ஆளுக்கு ரெண்டு முத்தத்தையா?
அப்படியே போட்டேன்னு வையே, நான் போய் கேப்போன்னு சொன்னது முத்தத்தை இல்ல.
பின்ன?
அடியே, இவன் ஏரியாவுக்கு புதுசா இருக்கான். இவனை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்ல. நம்ம தெருவுல வேவு பார்க்க வந்திருக்கிறான்னு நினைக்கிறேன். வா, நம்ம போய் அவன் எதுக்கு வந்திருக்கான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வருவோம்.
அதுவும் சரிதான், வாங்க வாங்க போவோம்.
ஏங்க, யாரு நீங்க? நாங்களும் ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டு இருக்கோம். இங்கனையே நின்னுக்கிட்டு இருக்கீங்க. என்ன வேணும் உங்களுக்கு?
நான் பொண்ணு பாக்குறேமா.
அதான் எங்களுக்கு ஏற்கனவே தெரியுமே, தெரிஞ்சதாலதான் வந்தோம்.
அப்படியா? அது சரி, நான் பொண்ணு பாக்குற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? யார் சொன்னா?
யாரு சொல்லணும்? நாங்க தான் நீ பாக்குறத பார்த்தோமே.
அதான்யா வந்தோம்.
நீங்க தப்பா நினைச்சிட்டீங்கம்மா, நான் கல்யாணம் பண்ண பொண்ணு பாக்குறேன்.
ஏன் நீ என்ன ஆன்டி லவரா? கல்யாணமான பொண்ணுங்களை தான் நீ பாப்பியோ? ஏண்டி அம்சு, என்னடி பாத்துக்கிட்டே இருக்க? வாடி, இவனை அடிப்பான்.
ம், இந்தாமா, எதுக்கு இப்போ என்ன அடிச்ச?
அடிக்காம உன்னை இடுப்புல தூக்கி வச்சு கொஞ்சட்டுமா? எவ்வளவு தைரியம் இருந்தா கல்யாணம் பண்ண பொண்ணுங்களை தான் பாப்பேன்னு எங்க கிட்டயே சொல்லுவ.
எமோ, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு பாக்குறேன்.
என்ன சொன்னீங்க?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. கல்யாணம் பண்ண பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்கேன். புரோக்கர் தான் என்ன இங்க வர சொன்னாரு. அவருக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நேரமா ஆளை காணோம். அதான் அவரை பத்தி உங்கள்கிட்ட விசாரிக்கலான்னு பார்த்தேன். நீங்க என்ன பார்த்து முறைக்கவும் பயந்து போய் நான் இங்கேயே நின்னுட்டேன்.
சாரிங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க எங்களை குறுகுறுன்னு பார்க்கவும் எங்களை சைட் அடிக்கிறீங்கன்னு தப்பா நினைச்சிட்டோம்.
என்னை பார்த்தா சைட் அடிக்கிறவன் மாதிரியா இருக்கு? உங்க முகரையெல்லாம் நீங்க கண்ணாடியில பாத்திருக்கீங்கல்ல, சைட் அடிக்கிற மூஞ்சி மாதிரியா இருக்கு உங்க மூஞ்சி? அப்படியே நான் சைட் அடிச்சாலும் நல்ல அழகான பொண்ணுங்களை பார்த்து தான் சைட் அடிப்பேன். உங்களை மாதிரி கிழட்டு மூஞ்சிய இல்ல. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கோலம் போட வேண்டியவ இன்னமும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்காளாம். அந்த கதையா இருக்கு.
ஏக்கோ, எல்லாம் உங்களால தான். காலங்காத்தாலேயே கண்டவங்கிட்ட எல்லாம் பேச்சு வாங்க வைக்கிறீங்க. இதுக்கு பேசாம நான் வீட்லயே இருந்திருக்கலாம்.
நம்ம மூஞ்சி நல்லா தானே இருக்கு, கிளவி மூஞ்சின்ட்டு போறேன் போக்கத்தவன். அண்ணி,
என்ன அண்ணி இது? நம்ம விஜயா இப்படி ஒரு காரியத்தை பண்ணா இதை என்னால நம்பவே முடியல. எங்களாலையும் நம்ப முடியல. ஆனா அதான் நிஜம் தேவி. இருந்தாலும் விஜய் முன்னாடியே அவன் லவ்வ பத்தி சொல்லிருக்கலாம். அப்படி சொல்லியிருந்தா நம்மளே அவங்கள சேர்த்து வச்சிருப்போம்ல. அது எப்படி சேர்த்து வைக்க முடியும்? ஏன் அண்ணி, நீங்களும் அண்ணனும் லவ் பண்ணி தானே மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க. அப்போ விஜய் பண்ணதுல என்ன தப்பு? ஆனா பிரகாஷுக்கு கல்யாணம் வச்சிருக்க இந்த மாசத்திலேயே விஜய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது தப்பு தான். அத நான் இல்லன்னு சொல்லல. விஷயம் தெரியாம பேசாத தேவி. சரிங்க அண்ணி, என்ன விஷயமா இருந்தாலும் விடுங்க. இப்போ விஜய பத்தி நம்ம பேசவே வேணாம். இப்போ நம்ம பிரகாஷ் கல்யாணத்தை பத்தி மட்டும் யோசிப்போம். அதுக்கு ஆக வேண்டிய வேலைய பாப்போம். பிரகாஷ் கல்யாணம் இனி நடக்காது, நடக்கவே நடக்காது. ஏன் அண்ணி, ஊர் உலகத்துல யாருமே லவ் பண்ணதில்லையா? அப்புறம் என்ன? உனக்கு விஷயமே புரியல. விஜய் மொத யார கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு போய் பாரு. ஏன் அப்படி யார கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான்? போய் பாருன்னு சொன்னேன், நீயே போய் பாரு. சரி, நான் பார்த்துட்டு வர்றேன்.
ஆண்டி,
பிரீத்திகா எப்படி இங்க? ஒருவேளை விஜய் இவளதான் கல்யாணம் பண்ணிருக்கானா? அது சரி, இவ எதுக்கு இப்போ மயக்கம் போட்டு விழுறா? அண்ணி, என்ன அண்ணி இது? பிரீத்திகா உள்ள இருக்கா? பிரீத்திகா விஜய் ரூம்ல இருக்கா? அப்போ ஆமா தேவி, விஜய் பிரீத்திகாவை தான் கல்யாணம் பண்ணிருக்கான். அப்புறம் எப்படி பிரகாஷ் கல்யாணம் நடக்கும்? அழாதீங்க அண்ணி, எப்படி அழாம இருக்க முடியும்? தினமும் இதை நினைச்சு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? பிரகாஷ் பிரீத்திகா மேல அவ்வளோ ஆசையா இருந்தான். தினமும் பிரகாஷ் பிரீத்திகாவை பத்தி தான் பேசுவான். எப்பவுமே அவனுக்கு அவன் நினப்புதான். ஆனா விஜய் என் பையனோட கனவை மொத்தமா உடைச்சிட்டான். இதை எப்படி என்னால தாங்கிக்க முடியும்? புரியுது அண்ணி, புரியுது. விஜய் பண்ணது ரொம்ப தப்பு. என்னாச்சுன்னு தெரியல. ரூம்ல அந்த பொண்ணு என்ன பார்த்ததுமே மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
என்ன தேவி சொல்ற?
ஆமாண்ணா, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அத நானே பார்த்தேன். என்னங்க ரொம்ப அக்கறையா விசாரிக்கிறீங்க? அவ விழுந்தா என்ன, செத்தா உங்களுக்கு என்ன? நீங்க பேசாம இருங்க.
என்ன சொல்ற நீ? நம்மள நம்பி வந்த பொண்ணு விஜய் நம்மள நம்பி தான் அவளை இங்க விட்டுட்டு போயிருக்கான். அந்த பொண்ணுக்கு ஏதாவதுன்னா நம்ம தான் பாத்துக்கணும். நான் போய் என்னன்னு பாத்துட்டு வர்றேன்.
நான் இவ்ளோ தூரம் சொல்றேன், என் பேச்ச கேட்காம போறீங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
அச்சச்சோ, என்ன ஆச்சுன்னு தெரியல. தண்ணி எடுத்துட்டு வருவோம். பிரீத்திகா, பிரீத்தி, கண்ணு முழிச்சு பாருமா.
அங்கிள்.
அங்கிள்.
பிரீத்திகா, என்னாச்சுமா உனக்கு? ஏன் மயக்கம் போட்டு இப்படி விழுந்து கிடக்குற?
அங்கிள், அதெல்லாம் ஒன்றும் இல்ல.
ஒண்ணுமில்லாமையா இப்படி மயக்கம் போட்டு விழுவ? காலையில நீ என்ன சாப்பிட்ட? சாப்பிட்டது ஏதோ உனக்கு சேரல போல. என்ன சாப்பிட்ட?
அங்கிள், அது வந்து நான் மூணு நாளா எதுவுமே சாப்பிடல.
என்ன என்னம்மா சொல்ற?
ஆமா அங்கிள், அதான் மயக்கம் வந்துருச்சு.
ஏமா, பசிக்குதுன்னா கிச்சனுக்கு போய் ஏதாவது போட்டு சாப்பிட வேண்டியது தானே?
தண்ணி தாகம் எடுத்துச்சு, தண்ணி குடிக்கலான்னு கிச்சனுக்கு போனேன். அதுக்கே அத்தை என்ன திட்டுனாங்க. அத்தை என்ன திட்டுறத பார்த்து விஜயும் கோவிச்சுக்கிட்டு போயிட்டாரு.
விஜய்க்கு பொறுப்பு இருக்கும்னு நினைச்சேன். கட்டுனவ சாப்பிட்டாலா இல்லையான்னு கூட அவன் தெரிஞ்சுக்காம இருக்கானா? ச்சே. சரிம்மா, நீ ஒன்னும் கவலைப்படாத. நான் கிச்சனுக்கு போய் உனக்கு சாப்பாடு போட்டுட்டு வர்றேன். இந்தா, அது வரைக்கும் தண்ணிய குடிச்சுக்கிட்டு.
இல்ல அங்கிள், அதெல்லாம் வேணாம்.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. சாப்பிடாமலே இருந்தா உன் உடம்புக்கு ஏதாவது ஆயிரும். உன்னை பாத்துக்கிற பொறுப்பு எங்களுக்கும் இருக்கு. உனக்கு ஏதாவது ஆனா அப்புறம் நாங்க தானம்மா பதில் சொல்லி ஆகணும். கொஞ்சம் பொறு, நான் போய் சாப்பாடு போட்டுட்டு வர்றேன்.
ஏன் அண்ணி? என்ன தேவி சொல்லு. விஜய் வேற நம்ம கிட்ட சொல்லாம கொல்லாம அவசரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்போ இந்த பிள்ளை மயக்கம் போட்டு வேற விழுந்திருக்கு. ஒருவேளை அந்த பிரீத்திகா பிள்ளை மாசமா இருக்குமோ?
என்ன பேசுற தேவி? விஜய் பிரீத்திகாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தது என்னமோ தப்புதான். அதுக்குன்னு இப்படி எல்லாமா நீ கதை கட்டுவ?
ஏன் தேவி சொன்னதுல அப்படி என்ன தப்பு? ஆ,
தப்புதான். இல்லாத விஷயத்த இருக்கிற மாதிரி சொல்றால, அப்ப அது தப்புதான்.
எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
அந்த பொண்ணு மயக்கம் போட்டதுக்கு வேற ஒரு காரணம்.
அப்படி என்ன காரணம்?
அந்த பொண்ணு மூணு நாளா எதுவுமே சாப்பிடல, பட்டினியா கிடக்குது, அதான் காரணம். பசியாலதான் அவளுக்கு மயக்கம் வந்திருக்கு. அத தெரிஞ்சுக்காம நீங்க பாட்டுக்கு எதையாவது பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நில்லுங்க, இப்போ எங்க போறீங்க?
அந்த பொண்ணுக்கு சாப்பாடு போட கிச்சனுக்கு போறேன்.
பாத்தியா தேவி, இவ்ளோ நாள் உங்க அண்ணன் என் பேச்ச மீறி எதுவுமே பண்ணதில்ல. மருமக வந்ததும் என் பேச்சையே மதிக்க மாட்டேங்கிறாரு. முத என் பையனை பிரிச்சா, இப்போ என் புருஷனையும் பிரிக்கிறா. அவளை நான் சும்மாவே விட மாட்டேன். எப்படி நிம்மதியா வாழ்றான்னு நான் பாக்குறேன்.
இந்தாம்மா சாப்பிடு.
அங்கிள்.
ஒடிமா சாப்பிடு. சாப்பிட்டுட்டு நீயே கிச்சன்ல போய் வச்சிரு. அத்தை ஏதாவது சொன்னா என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப thanks uncle.
இதுக்கு எதுக்குமா thanks எல்லாம்? நீயும் எங்க வீட்டு பொண்ணுதான். சரி, நீ சாப்பிடு.
அண்ணி, இத நம்ம சும்மாவே விடக்கூடாது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பொம்பளை தான். அந்த பொம்பளையா? எந்த பொம்பளைய பத்தி பேசுற? பிரீத்திகாவோட அம்மா இருக்காளே அந்த ரோசாலி, அவளை பத்தி தான் சொல்றேன். இதுல அவங்க என்ன பண்ணாங்க? நம்மள மாதிரி தான் அவங்களும் பொண்ணு மேல நம்பிக்கைய வச்சு ஏமாந்துருப்பாங்க. இதுல அவங்கள குறை சொல்லக்கூடாது. ஐயோ அண்ணி, புரிஞ்சுக்கோங்க.
இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த பொம்பளை தான். அன்னைக்கு அந்த பொம்பளை விஜய் கிட்ட என்ன கேட்டா? என்ன வேலை, எவ்வளவு சம்பளம்னு கேட்டால? ஆமா, அப்போ விஜய் கூட ஒரு லட்சம்னு சொன்னா. விஜய் சொன்னதுக்கு அப்புறம் அந்த பொம்பளை வாயை எப்படி பொளந்தா? ஆமா தேவி, இப்போதான் ஞாபகம் வருது. இவ்வளவு சம்பளமா கொடுக்கறாங்க, அதுவும் ஒரு மாசத்துக்குன்னு சொல்லி பிரமிச்சாளே. ஐடி கம்பெனினா என்னன்னு கூட விசாரிச்சா. ஆமா அண்ணி, ஃபர்ஸ்ட் பிரகாஷுக்கு நாற்பதாயிரம்னு சொல்லவும் ஓகே சொல்லிட்டா. அதுக்கப்புறம் விஜய் ஒரு லட்சம் வாங்குறது தெரிஞ்சதும் அவ தான் தன் பொண்ணுகிட்ட விஜய லவ் பண்ண சொல்லிருப்பா. நீ சொல்றதும் சரிதான், அவளை விடக்கூடாது அண்ணி. அவளுக்கு போனை போட்டு நல்லா நாக்க புடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்க, அப்பதான் நம்ம மனசு ஆறும். சரி, இப்ப பண்றேன்.
யாருமா போன்ல?
சம்மந்தி வீட்டுக்காரவங்க தாண்டா ஃபோன் பண்றாங்க. இப்போ என்னன்னு சொல்றது? அத்த,
உங்க பையனுக்கும் என் பொண்ணுக்கும் ஜாதகம் சரியில்லை, அதனால இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லுங்க.
ஆமாம்மா, மகா சொல்ற மாதிரியே சொல்லுங்க.
சரி. ஹலோ சம்மந்தி, அது உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. எங்க பொண்ணுக்கும் உங்க பையனுக்கும் ஜாதக பொருத்தம் சரியில்லை.
ஓஹோ, உன் பொண்ணு ஓடி போனதுக்கு புது கதை கட்டுறியா?
இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
மொத நீ நடிக்கிறத நிறுத்து. தெரியாத மாதிரியே கேக்குற. என் மகன் பெரியவனுக்கு பேசி முடிச்சிட்டு சின்னவன் சம்பளம் அதிகமா வாங்குறான்னு உன் பொண்ண என் சின்ன பையனுக்கு கட்டி வச்சிட்டீல.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ பிரீத்திகா கல்யாணம் பண்ணிருக்கிறது உங்க பையனையா?
என்ன இது புது கதையா இருக்கு? சும்மா நடிக்காத ரோசாலி. அன்னைக்கு என் சின்ன பையன் சம்பளத்தை நீ விசாரிக்கும் போதே எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. ஓ என்ன என்னன்னு இப்போதானே எனக்கு தெரியுது.
சும்மா வாய்க்கு வந்ததை பேசாதீங்கம்மா. நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி நேத்து தான் வீட்டுக்கு வந்தேன்.
அப்பா, குடும்பமே எப்படி இப்படி நடிக்கிறீங்களோ தெரியல. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட ரோசமே இல்ல. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாண்டுகிட்டு சாகலாம். இங்க பாரு, உன் பொண்ணு இங்க சந்தோஷமா இருப்பான்னு கனவுல கூட நினைச்சு பாத்துறாத. அவளை இங்க நான் நல்லாவே வாழ விட மாட்டேன். என்னாச்சு அத்த?
பிரீத்திகா பிரகாஷோட தம்பியை தான் கல்யாணம் பண்ணிருக்காளாம்.
என்னம்மா சொல்றீங்க? அது எப்படி?
அதானே
எனக்கும் தெரியல. அவங்க இத மட்டும் சொல்லி கண்ட மேனிக்கு திட்டிட்டு வச்சுட்டாங்க.
இது என்ன புதுசா இருக்கு? என்னவா இருக்கும்? விஜய்க்கு ஃபோன் பண்ணாதான் எல்லா விவரமும் தெரியும்.